பானுப்பிரியா தங்கையின் பரிதாப நிலை. 80s famous நடிகை பானுப்பிரியாவுடைய சொந்த தங்கச்சி தான் சாந்தி பிரியா. எங்க ஊரு பாட்டுக்காரன் படத்துல இவங்க அனைத்து தரப்பு ரசிகர்களையும் இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்க. அதை தொடர்ந்து பாலிவுட் பக்கம் போன நிலையில ஃபேமஸும் ஆனாங்க. மேலும் பீக்ல இருக்கும் போதே நடிகர் சித்தார்த் ராயை லவ் மேரேஜ் பண்ணி சினிமாவுக்கு எண்டு கார்டு போட்டு 2 மகன்களுக்கு அம்மா ஆனாங்க. கடந்த 2004 சித்தார்த் ராய் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்தாரு. இந்த நிலையில திடீர்னு இப்ப ஏன் மொட்டை அடிச்சுக்கிட்டேன்னு ஒரு இன்டர்வியூல ஓபன் அப் பண்ணாங்க சாந்தி பிரியா. அவங்க பேசும்போது, என்னுடைய அம்மாவுக்கு என் காதல் திருமணம் பிடிக்கல. அவர் உயிரிழந்ததும் நீ சென்னைக்கு வந்துடு, உன்னுடைய 2 மகன்களையும் நான் பாத்துக்கிறேன், நீ 2வது கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னாங்க. ஆனா இதுல எதுலையும் எனக்கு உடன்பாடு கிடையாது. அவர் இறந்ததும் வெள்ளை கலர் ட்ரெஸ் மட்டுமே போட்டுக்கிட்டேன். என்னை பார்த்து என் குடும்பத்தினர் பயந்தாங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா அதுல இருந்து வெளியே வந்தேன். என் மனசை சமநிலைப்படுத்த மொட்டை அடிச்சுக்கிட்டேன். மற்றபடி மற்றவங்க சொல்ற மாதிரி எனக்கு எந்த நோயும் கிடையாது. எந்த கோவிலுக்காகவும் நான் மொட்டை அடிச்சுக்கல அப்படின்னு வெளிப்படையா பேசினாங்க சாந்தி பிரியா. அக்கா பானுப்பிரியாவுக்கு ஞாபக மருதி நோய், கணவர் மரணம்னு நிறைய பிரச்சனை. இப்படி 2 பேரும் கஷ்டப்படுறீங்களேன்னு சோகமா கமெண்ட் பண்றாங்க ரசிகர்கள்.